ராஜா வருகின்றார். ஏய், எங்கடா என் தங்க?
அது வைக்கிறாங்க பாரு.
அண்ணா எப்போ வந்தீங்க?
தங்க
ஏழா வந்தீங்க? என்ன சமாச்சாரம்? வாங்க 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 பத்திரமா சுத்தமா.
அம்மா உட்காருமா உட்காருமா உட்காருமா.
அண்ணா அண்ணா வாங்க.
தங்க
அண்ணா ஏ எங்கடா எங்கடா அண்ணா என்ன நினைச்சிருக்க?
ஒடியாண்டா
வாங்க அண்ணா.
தங்க உட்காருமா உட்காருமா உட்காருமா.
அண்ணா
ஒரு சீன் இரநூறு வருஷமா அந்த மாதிரி பேஜார் ஆயிடுச்சு இப்போ.
தங்க சேமமா இருக்கேம்மா.
அண்ணா நல்லா சேமமா இருக்கண்ணா.
நாட்டு மக்கள்லாம் எப்படி இருக்காங்க?
நாட்டு மக்கள் எந்த குறையும் கிடையாதுண்ணா. அன்னதானம் போட்டது போட்டுப்படியே இருக்கிறோண்ணா.
அப்படியா?
ஆமாண்ணா.
சரிம்மா, பகவான் உன்னை நல்லபடியா வச்சிருக்காரா?
ஐயோ எங்க வீட்டுக்காரர் மேல குறையே சொல்ல முடியாது. அருமையா வச்சிருக்காரு. வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது கிடையாது.
அப்படியாம்மா, நலமா இருந்தா அதே போதுமா?
ஆ என் பெண்ணு கேட்டீங்க.
ஐயோ ஆமா ஆமா.
ஏ
உங்க பெண்ணு எப்படிமா இருக்கு?
என் பெண்ணு பாடசாலைக்கு போய்க்குதுண்ணா. என் பெண்ணு குறை என்பதே கிடையாது. ஆமா எனக்கு ஒரு
பாகசாலைக்கா?
பாகசாலை போய்க்கிறாங்க பாகசாலைக்கு.
சந்தேகம்.
என்னம்மா சேமமா இருக்குமா?
நல்லா இருக்கிறீங்களாண்ணா? அண்ணி நல்லா இருக்குதா?
ஐயோ, எந்த ஒரு குறை என்பது கிடையாதும்மா.
நாட்டு மக்கள் சேமமா இருக்காங்களா?
சேமமா இருக்காங்கம்மா.
அண்ணா இப்போ ஒன்று கேட்க போறேன்.
என்னம்மா
மனசுல சந்தேகம் இல்லாத விளக்கமா நல்லா விபரமா சொல்லணும்.
குழந்தை?
அண்ணா என் மாப்பிள்ளை எப்படிண்ணா இருக்காரு?
ஐயோ அத்தை ஏமா கேக்குற?
என்ன
என் பிள்ளையானவன் அப்பா நான் அத்தை பார்க்கணுமே, அப்பா நான் அத்தை பார்க்கணுமே.
ஆமா, அத்திட்டு பார்க்கணுமே, அத்திட்டு பார்க்கணுமே.
அட படுபாவி, அத்தையுடைய முகத்தை பார்க்கணுமே.
அட பாவி,
அதான்
அத்தை முகத்தை பார்க்க வேண்டும் என்று ஆவலோடு இருக்காண்டா எங்க அண்ணன் பிள்ளை.
ஐயா ஐயா, என்ன கொலகாரனாக மரியாதை கேட்டு விடு உனக்கு.
ஆமாமா குழந்தை. என்னடா
என்ன நினைச்சிட்டு பைத்தியக்காரன் நானே? அப்புறம் அந்த பொம்பளை போட்டு நீ என்ன போச்சு அடிக்கிறதுக்கு என்ன உனக்கு சந்தேகம் வந்தா நீ கேளு.
என்னப்பா?
அடே, யார் கேட்டுவிட்டு உதவாங்க?
டேய் டேய் குழந்தை, ராம நாடாவா
என்னடா அங்கிருந்து கோவத்துல வந்துச்சு அது.
ராமமூர்த்தி, என்னடா நிகழ்ச்சாங்க?
ஓ, அந்த ஆயா சந்தேகம் வந்து அதுக்காகணும்.
என்ன என்ன கேள்வி?
அருமையா கேட்டுச்சு சந்தேகம். என்ன கேள்வியா? கோவம் வர அளவுக்கு கேட்டுச்சு.
என்னடா அப்படி அப்படி கேள்வி?
ரெண்டு பேரும் வாட்டம் சாட்டமா உட்காந்துங்கிறாங்களே, இவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியான்னு கேக்குது.
அடா படுபாவி, ஏய் நீ சொல்ல வேண்டியதானடா அண்ணன் தங்கை என்று.
ஓ, நான் சொல்லிட்டேனே, இவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி இல்லை பாட்டி, ரெண்டு பேரும் ஆம்பியா பொண்டாட்டி.
நானே ஆடா படுபாவி, ஏய் இப்போ தெளிவா சொல்றா, அண்ணன் தங்கை என்று.
ஆ, அவங்க ஆம்பியா பொண்டாட்டி கூட இல்லையா, அவங்க ஹஸ்பண்ட் உயிப்பு.
அட படுபாவி மாடையா, தங்கா
அண்ணா
எதற்காக வந்திருக்கேன் தெரியுமா? என் பிள்ளை லட்சணகுமாரனுக்காக உன் பெண்ணை சுந்தரியை கெடுத்து வந்து வந்திருக்கம்மா.
எதற்காக? என்னன்னா என்னன்னா
உன் பெண்ணை சுந்தரை பெண் கேட்க வந்திருக்கம்மா.
என் பெண்ணு கேட்க வந்திருக்கியா?
ஆமாமா.
இரு இரு, எங்க வீட்டுக்காரர் நான் போய் அழைச்சிட்டு வந்து கேட்கறேன்.
உங்க வீட்டுக்கார டிச்சிக்கா வளர்க்குறாரு பாரு, போ.
ஏய் எங்கடா எங்க வீட்டுக்காரு?
தேடுறா தேடுறா.
ஆ, எங்கன்னா டிச்சிக்கா வளர்க்குறாரு பாரு, குச்சி தள்ளி போய் தேடு.
என்னங்க ஏங்க எங்க இருக்குங்க?
ஆ ஐயா, உன்ன மாதிரி பொண்டாட்டி கிடைக்கல எனக்கு.
ஐயோ எங்கடா?
புருஷனு புடிச்சு வெளியே தள்ளிப்பிட்டியா தீனிக்கு வந்து கூட்டு போய் உட்கார வச்சுக்கின்னு.
வாங்க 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 வாங்க.
ஏய், இப்படி என் மனைவி பார்க்கும்போது அப்படியே மங்கலட்சுமி விஸ்வரூப ஏத்த மாதிரி இருக்குதாடா.
ஆ,
நீ ஏன்னா நீ ஏங்க அங்க அப்படியே ஆட்டில் மாட்டில் படுக்கிற மாதிரி வேஷமா படுத்துக்கிற?
அவர் இப்ப ஏரிக்காரிக்கு ஆட்டு ஓட்டி போய் ஞாபகத்தில் இருக்கிறாரு அவரு.
எனது நண்பன் ஆஞ்சநேயன், எங்க மாமா யார் ருத்ரன், ருத்ரமூர்த்தி சிவன், அவங்களாம் எடுத்தாங்களே விஸ்வரூபம், அதே மாதிரி இருக்குது.
ஆமா, சிவன் இது
எவ்வளோ உயரம்டா.
ஐயோ
இது முதல்ல தெரியலையா? ஒண்ணு பெத்துக்குன்னு எனக்கு தெரியலையா? ஏ ஏங்க என்ன உன் உன் ஜவுரிமா ஏன்
கம்மன் தான் சொல்லி அப்புறம் அடி போதே.
உன் ஜவுரிமா பசிக்கலையா?
அடிமை போதா?
என்ன சொல்லிக்கிறாரு?
பின்ன பின்ன அந்த அம்மா ஒரு அடி அடிச்சா
சரி மங்கை,
என்ன
தாங்குவே நீ.
என்னதான் ஒரு அண்ணங்காரன் வந்திருக்கட்டும், ஒரு கட்டின புருஷன் இப்படி பிடிச்சி தள்ளிட்டே நியாயமா?
நல்ல வேலை டிச்சிக்கா தள்ளன்னு பாரு.
வந்தவங்க என்ன மதிப்பாங்க? பெரிய ஆட்டு சமாச்சாரம் மதிப்ப.
ஆ
நீ கேணி கேட்டில் படுத்து பழக்கம் எங்கன்னா பட்டுங்கிட்டு தான் கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டேன்.
ஆமா, ஏன்னா நீ போட்ட துணி அப்படி நம்ம வீட்டுல சாமியில் கூட பத்துப்ப.
அப்படியா? ஆ
அவர் ஏன்னா வட்டு போட்ட துணி போட வந்துக்கிறாருல, வட்டு எல்லாம் நஞ்சு போடும்.
பட்டு பிதாம்பரம் எல்லாம் பாவம். கம்பெனிக்கு வரும்போது கமல் மாமா கொடுத்தாரு வச்சுக்கிடான்னு பதினேழு வருஷமா வச்சுங்கிறான் அந்த குழந்தை. இதுக்கெல்லாம் தொண்டறதுக்கு சோறு கிடைக்குமா? கடைசி நேரத்தில் கை கால் வீண்டு கூடாது. ஏதா அவரு தான் கொடுத்தாரு. அவரு கொடுத்தது பத்து வருஷம் வச்சு நான் ஏன் போய் பேசுறேன்? பொருள் கொத்தக்கு வயிறு எறிவாங்கடா. கம்னுறா.
தங்க
உண்மைதானா? ஆ இருமா தேங்காய் தேங்காய் இருமா.
கம்னு
ஆமா எங்க
எங்க அண்ணனாலே நீ கூட என்ன அப்படி பேசுங்கிறீங்க?
எப்ப எப்பனுங்கிற தந்தா ஊத்து போடலான்னுக்கிற பேஜாரு பாவம் பம்பர் மாதிரி சுத்தம்.
கிடையாது கிடையாது கண்ணா.
ஆ
அண்ணா எங்க வீட்டுக்காரர் வந்துட்டாரு, என்ன சொல்ல சொல்றேன்?
வந்துட்டாரா?
ஏம்மா நீ கொஞ்ச நேரம்
சரி.
என்ன நடக்க போகுதுங்க?
இப்ப என்ன நடக்கணும்னா, டேய் நல்ல காரியம்டா,
காரியம் நடக்கணும்.
அட படுபாவி.
நீ எவ்வளோ இருக்குதுடா இருடா டேய். ஆ அதாவது உனது மகனுக்கு எனது மகளை கொடுக்க சம்மதமா உனக்கு?
ஏ ஏ
எனக்கு சம்மதம்.
ஆஹா,
அப்ப ஏன் நிக்கிற? ஏமாத்து.
அதான் நீ
என்னது
ஏமாத்தான்
ஏமாத்துமா?
மாத்திட்டா?
பகவானே, நியாயமா இது ஏமாத்தன்னு சொல்றிய?
ஆ இரு ஏமாத்துன்னு இல்ல, ஏன் நிக்கிற?
ஆ சொல்லிட்டுதே நியாயமா இது? ஆ ஓ
தாம்பலத்தை மாத்து. ஆ மாத்து.
என்னங்க நான் மாத்திடுறேன்.
இரு,
இருமா இரு, ஆவேசப்படாத. இரு, மோளக்காரெல்லாம் வரட்டும்.
இந்த பெரு பெருதருக்காரு வேணும், பேர் பொறுத்து பார்க்கணும். வெத்தலை பாக்கு வாங்கி வந்தாரா கீழே வர.
ஐயா வெத்தலை பாக்கு வாங்கிங்களா ஐயமா?
அடடே மறந்துட்டாடா டேய்.
ஜென்மத்தை வச்சு வந்து கருவாடு குழம்பு கேட்குறியா? ஐயோ
ஏய் பகவான் வீட்டுல இடம் அதெல்லாம் இருக்கும்.
கேட்குறாரு.
அவர் தெரியாம கேட்டிருந்தா கொடுத்தா உன்னை யாராங்க கேட்டா?
கடைசியா மோர் கேட்டாரு.
ஆ
அங்க கும்பாபிஷேகம் பண்ணாங்கல்ல ஏகசாலை, சுண்ணாம்பு வச்சு வச்சுக்கிட்டு பாரு, தண்ணி ஊற்றி மோர் கடன் விட்டு பாரு, மோருன்ட்டேன்.
ஆமா ஆமா. ஆ மோர் மோருன்னா மோருன்ட்டியா?
அட படுபாவி.
சரி
ஆ
அண்ணா
டேய்
ஆ
பெண்ணு வேணுமா வேணாவா?
வேண்டும் தங்கா.
அப்புறம் அவனா கூட என்ன பேச்சு இப்படி வா.
தங்கா சொல்லுமா.
மூலம் நிச்சயமாகவே அழுக்கின்றேன் பெற்றுக்கொள்ளோ.
இதை பச்சமாய் கொள்ளுங்கள், இதை பச்சமாய் கொள்ளுங்கள், நிச்சயம் சத்தியம் பார்த்திப மைதானிக்க.
சபா சபாஸ் பேஸ் பேஸ்.
மரியாதை கட்டுப்படும் உனக்கு.
என்னடா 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 சொன்னாரு?
போயா அவர் என்ன சொன்னார்? சபா சபா சொன்னாரு. செவிட்டுக்காரமா இந்த அம்மா சொன்னது வேற. பகவான் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னார்?
அதை பச்சமாய் கொள்ளுங்கள் நிச்சயம் சத்தியம். பார்த்திபன் மைந்தனுக்கு. பார்த்திபன் முள்ளு யாரு?
அடடே அபிமன்யு
அபிமன்யுக்கா பொண்ணு கேட்டு வந்தா உன் ஜென்மத்துல யாரு?
கிடையாதுடா. என் பெண்ணுக்காக தான் நான் பெண்ணுக்காக வந்தேன்.
அப்ப பார்த்திபன் முள்ளுன்றது ஏன்? அது விட்டு சபா சபாஸ்னா
அடடே சரி, பெண்ணு வேணாம் ஒண்ணு வேணாம். ஏய் தரு நான் நவராட்டா போடா ஏட்டா நான் போண்டா.
போ போ போ, உங்கள்கிட்ட வராத, அப்படியே போ.
அண்ணா ஓ அண்ணா அண்ணா
ஓ வண்ணா
ஆனா பாவி சுத்தமான சத்திரனை பார்த்து வந்தான்னு கூப்பிடுறேன்.
எங்க அண்ணன் வந்தானாடா.
ஓ தங்கா,
அண்ணா வாங்கண்ணா.
ஓத்தாங்க.
படுபாவி தங்கா, பார்த்தாயா உன் கணவர் ஆனவர் என் பிள்ளைக்கு தான் நான் பெண்ணு கேட்க வந்துக்கிறேன்.
அண்ணா எதுக்கு கோபம்? ஏ
பார்த்திப பிள்ளைக்கு நான் பெண்ணு கேட்க வந்துக்கிறேன்.
அப்படியா சொன்னாரு?
யாரு கேளுமா, மெட்டுமா ஒரு மெட்டு.
இப்ப கேட்டுறேன்.
போமா போமா.
எங்க
என்னங்க பார்த்து பிள்ளைங்க பெண்ணு கேட்க வந்தாரு.
பாட்டு பிள்ளைகா?
ஆ நீ சொன்னீங்களாமே.
அப்போ உன் பிள்ளைக்கு இல்லையா?
பகவானே
பாட்டு பிள்ளைக்கு தான் பொண்ணு. அதை பத்தி பேசுகிறீங்க.
ஏ விளக்கமா கேளு.
முடியாது.
இவர் தான் சொன்னார் பச்சைமாய் கொள்ளுங்கள் நிச்சயம் சத்தியம்.
பார்த்திபன் பிள்ளைக்கு சொன்னீங்களே, நியாயமாது?
இந்த பாறை ஆளக்கூடியவர் யார்?
நானே.
இந்த பாறை ஆளக்கூடிய மன்னனுக்கெல்லாம் பார் அதிபன் பார்த்திபன்ற ஒரு நாமம் உண்டு.
ஓ ஏ
புரியுதா? நாமம்னா பேரு, தேயம்னா ஊரு, அதுதான் நாம தேயம்.
ஊரு. ஏ ஏ
புரியுதா? பார்த்திபன்ற ஒரு நாமம் இருக்கிறது.
ஆமாம்.
ஆக இப்போ பார்த்திபன் பிள்ளைக்கா
ஐயோ பகவ என் பிள்ளைக்கு தான்.
நீ கோவிந்தா கோவிந்தா
அதுதானே தவிர வேற ஒன்றும் இல்லை.
ஏ அடா படுபடே கலக்காரா.
புரியுதா? அந்த கேசத்தை கொஞ்சம் திருப்புங்க.
ஆ
என்ன கோவம் வர மாதிரி செய்து விடாதீர்கள்.
அந்த மயிர் தள்ளு.
ம்
ஆ, அடுத்தது.
என்னங்க கல்யாண நாள் வச்சுட்டுங்களா?
வாங்க.
ஏய் இங்க வாடா.
ஆ நாங்க பகவான்.
திருமண நாள் அருமையான நாள்.
ஆமா அருமையான நாள்.
நீ ஊர் பெருத்தனுக்காரன், எத்தனையோ.
ஆமா தாலி வாங்கிக்கிறேன் நான்.
அடா படுபாவி,
கடைக்கு போய் வாங்கிக்கிறேன்.
ஆமா, புரிகிறதா?
ஆ புரியுது.
இதோட எத்தனை தாலி?
இது வரையும் தொண்ணூத்தொம்பது தாலி வாங்கிக்கிறேன்.
டேய் டேய், கடை போய் வெள்ளி விழா கொண்டாட போற.
இது நூறாவது. ஆமா.
கொஞ்சம் பேர் பொருத்தம் பாரு.
ஆ
எனது மகள் சுந்தரி,
சு இந்தரி
அது லட்சணகுமார். முதல்ல எடுத்துடலாம்.
சுந்தரி லக்கும் வாட்சி போடுவோம். லக்கண குமார்.
அட பாவி லட்சணகுமாரன்.
ஐயோ, இங்கே தான் போக முடியுதா? சரி, நீ வந்து நல்ல நாள் பார்.
ஆ நல்ல நாள்.
ஆ,
இந்த நாள் போட்டால் இப்படி வந்து இப்படி இடிக்குது.
இடிக்குதா?
இந்த கிரகத்தில் தூக்கி போட்டால் இந்த வீட்டுக்காரன் இப்படி இடிக்கிறான்.
ரெண்டு கிரகத்திலையும் காலி பண்ணிட்டு புளி மரத்துக்கு பொங்கி தோன்றதா?
கிரகம் இது.
கிரகம் மாறுது, கிரக பலன்.
ஆமா. ஆ முன் பத்து பின் பத்து.
ஆ, முன்பத்து பின் பத்தா?
இதுவும் வேணாம் இதுவும் வேணாம்.
ஆ, என்ன
அருமையான நாள் இருக்குதுங்க.
என்னடா?
பாஞ்சு நடப்பு பதினாறு காரியம்.
ஆடா படுபாவி, டே டே டேய்
கல்யாண நாள் வைடானா என்ன சொல்ற?
ஏண்டா?
அதான் பாஞ்சு பொண்ணு நடப்பு.
அடிச்சு
ஒன்று நடக்கிறது.
இப்பதான் காரியம், அப்பெல்லாம் கிடையாது.
ஆமா, அது நடக்க வச்சுதான் கூப்பிட்டு வருவாங்க.
நடக்க வச்சுதான் கூப்பிட்டு வரணும்.
ஆமா.
அதான் பாஞ்சு நடப்பு பொண்ணு நடப்பு, பதினாறு அவன் புள்ளி காரியம்.
ஆ ஆ,
ஆடா படுபாவி டேய்,
கல்யாண காரியம் முதல்ல நாளே சரியில்லை, மாத்து.
அதான் ஆ
அது நேரம்
நேரம் வெள்ளிக்கிழமை ஒரு பத்தரை பன்னெண்டுக்கு வச்சிடலாம் கல்யாணத்தை.
வெள்ளிக்கிழமையா? பத்திர பண்ணடா.
ஞாயிற்றுக்கிழமைன்னா
ஞாயிற்றுக்கிழமை ராகு காலி அம்மன்றதுல வைக்கலாம். தாலி கட்டுன்னு போனால் மறுநாளே ஆத்தரலாம்.
டேய் டேய், அட பாவி டேய், நல்ல ஒரு வார்த்தையே வராதா?
டேய் என்னங்க அவன் நாள் சொல்லுவன நானே சொல்லிருங்க.
போய் முதல்ல த வெத்தலை பாக்கு மட்டும் எடுத்துன்னு வா.
நீ பொண்ணு கேட்க வந்திய
நீ சொல்லுமா.
ஆ
வெத்தலை பாக்கு வச்சுங்கிறியா?
எத்தனை போ போ.
சுக்கிரவாரம் அன்று
வேற யாருன்னா போதும்.
மாலை
மாலை சுட்டலாம் துரியோதன அண்ணா வாய் மத்துனா மறுப்பிள்ளையே, மாலை சுட்டலாம் எங்கள் பெண் சுந்தரியாளை சொல்லவி மன்னனுக்கே.
ம். சொல்லுங்கள் கண்ணா, சொல்லுங்கள். ஏ சபாஸ் சபாஸ், அழகான முறையில் கண்ணன்.
இடியாதா?
என்னடா என்னடா பியா, என்னடா சொன்னாரு?
அவர் என்ன சொன்னார்? சபை சபை மாலை சூட்டலாம் எங்கள் பெண் சுந்தரியாளை சொல்லபி மன்னருக்கே.
அபிமானனா அர்ஜுன பிள்ளடா அவன்.
சொல்லபி மன்ன யாரு? அட உன் ஜென்ம தலைக்கோ.
டேய் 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 தங்க, உன் பெண்ணு வேணா நீ வேணா, நான் போறமா போமா.
அண்ணா ஏய் எங்கடா எங்க அண்ணா?
மரியா டப இருமா வரோம் வருமா இருமா. நீ போட்டு போ, தப்பு கிடையாது.
ஆ சரி, ஆமா,
பொண்ணு பார்க்க காலைல வந்தேன், நூற்றி ஐம்பத்தாறு ரூபாய் எடுத்து வச்சுட்டு போ.
நூத்தி ஐம்பத்த எதுக்குடா குழந்தை?
எதுக்குடா?
ஒரு வேளை சாப்பாடு ஐம்பது ரூபாய், கம்ப்யூட்டர் இலை ரெண்டு ரூபா, மொத்தம் சேர்த்து நூற்றி ஐம்பத்தாறு ரூபாய் வச்சுட்டு போ.
ஆ கம்ப்யூட்டர்ல. டேய்,
பொண்ணு மரியாதை முன்னே எவன் உன் சோத்துன்னு சொன்னது?
நானே பெரிய பணக்காரன்டா.
ஏ உன் பணத்தில் என் காலை விட்டு அடிக்கா.
காலை விட்டு அடிக்கணும் எவ்வளோ?
பொண்ணு அமையலப்பா, சம்பந்தம் முடியாத முன்னே எப்படி கை நினைக்கல நீ?
ஆ
ஏய், இது புதுசா வரவங்களுக்கு தான்,
அடே டேய்
ஆ சோத்துது.
இது பழைய உறவு, அதனால சாப்பிட்டுட்டார். அது நீ அவர் மாமா ஜென்மத்துக்கிட்டே அதுக்கு தான்ன்றாங்க.
அண்ணா அண்ணா எங்க போறீங்க?
தங்கா, பார்த்தாயா, நீ சொல்றது வேற விதம்.
என்ன சொன்னாரு?
மாலை சுட்டலாம் எங்கள்.
கண்ணனே சொல்கின்றாலே மாலை சூட்டலாம் என் பெண் சுந்தரியாலை சொல் அபிமானனுக்கு என்று சொல்றாரே, நியாயமாது?
ஏ ஏ ஏ அப்படியே சொன்னாரு.
அண்ணா
முருகேசா இரு. அபி என்றால் அழகு.
ம்
எது இதுவா?
ஆமாம், அழகு பொருந்திய உன் பிள்ளை மன்னனாகி உன் பிள்ளைக்கே.
ஏ அப்படியா?
ஆமாம்,
அட
ஏதோ கீரை பேட்டுற
நீ அதாவது நீங்க வந்து இப்போ உங்க பிள்ளைக்காக கேட்க கொடுக்கறதோ இல்லை அபிமன்னனுக்கு தானே கூட கட்டி வச்சுட்டு போகணும்.
படுபாவி டேய். ஏ ஐயோ இல்ல பகவானே,
எனக்கு என்ன இருக்குது?
ரைட்டு, இப்படிலாம் ஒரு பண்ணு.
கிடையாது. என் பிள்ளைக்காக தான் நான் பெண் கேட்க வந்திருக்கின்றேன்.
ஆ, இதுதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது.
என்னங்க உச்சிதமாகவே
ஏதோ கீரை பேட்டுற மாதிரி பேட்டிங்கிற.
இந்த மணிமாறா
உனதிஷ்ட மனிதனுக்கு.
உனக்கு பெண் இல்லை.
மரியாதை கட்டுப்படுறதுக்கு அப்புறம் இங்க இருந்தா போயா.
பெண் இல்லையா? ஆடா போடா,
பெண்ணில் என்றால் பொலியா தாட்டி இங்கே நின்னுங்கிற. ஏன் தாண்டி போக முடியல, நடக்க முடியலையா?
அது மேல போனா நாய் செத்துன்னு அவருக்கு தெரியும்.
அண்ணா வாங்கண்ணா. என்ன சொன்னாரு? ஆவுனா ஓடிக்கினே இருக்கிற உனக்கு
இதே ரொம்ப பஜார்
தங்கா
ஒண்ணுமே தெரியாது.
பட்டு போகிறார் அவர்.
பார்த்தாயா, கண்ணன் அவர்கள் உனக்கு பெண்ணு இல்லை, பெண்ணுன்னு சொல்றாரு,
வாங்க. என்ன இங்கே தானா?
பெண்ணில்
நியாயமா தாங்க?
அப்படியே சொன்னாரு எங்க வீட்டுக்காரர், அப்படியே சொன்னாரு எங்க சுவாமி, அப்படியே சொன்னாரு.
ஆ அப்படிதாம்மா. என்னன்னு கேளுமா. ஆ
என்னங்க பெண் இல்லைன்னு சொன்னீங்க?
இங்க பெண்ணு முடிஞ்சிச்சுன்னா தாம்பளை மாத்திட்டு வேறு யாருன்னா வந்து பகவானே உன் மகளை கேட்டு வந்திருக்கிற பெண் கேட்டு வந்திருக்கிறேன்னு சொன்னாங்கன்னா
ஆமா.
ஆ ஆ என்ன சொல்லுவீங்க?
கேட்டாங்கன்னா அவங்களாண்ட நான் என்னன்னு சொல்லுவேன்? உனக்கு பெண் இல்லை,
உனக்கு கோயந்தாடா,
பாத்தியா தாங்க?
அவங்களுக்கு, உனக்கு
வர்றவங்களுக்கு
ஓ
இல்லை,
உனக்கு கிடையாது.
பாருமா. ஓ அவங்களுக்கா
அவங்களுக்கு.
இன்னும் அந்த குழந்தைக்கு புரியலப்பா.
யார் யாருன்னா கேட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு தான், உனக்கு இல்லை, அவங்களுக்கு.
கேட்டு வந்தாங்கன்னா? ஓ அவங்களுக்கு.
இந்த வார்த்தை
இல்ல வயிற்றுக்கு சோத்தான் சொல்றியா?
ஏன்டா டேய்
பேர் கொற்றமன் அவரை போய் அத்தனை முறை கேட்கறேன்.
மூளை கொஞ்சம் வேலை கொடு.
இர்றா குழந்தை.
எங்கன்னா போ.
ஆகையினால் தாம்பளம் மாத்து, தாம்பளம் வெத்தலை பாக்கெட்டுமா
ஆ வெத்தல் பாக்கு வாங்கியா?
டேய் வெத்தலை பாக்கு கொண்டாடா.
இல்லடா குழந்தை, அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா.
சீட்டுக்கலண்ணா.
அது தெரியாம என்ன மயிர் புடுங்க வந்துறீங்க?
எங்க மாமாக்கு மட்டும்தாடா தெரியும் குழந்தை.
ஏய், என்ன ஒரு பேர் கொட்டுற ஒரு பேரரசு
ஒரு பொண்ணு கேட்டு வந்தா வெத்தல் பாக்கு வாங்கன்னு தெரியாது?
வாடி போயிட்டுன்னு வாங்கிடலாண்டா அங்கேருந்து வரத்து.
ராசியான ஆளா பார்த்து வாங்குறேன்.
ஆ
ஏமா கவுரு இல்லாதுங்க என்ன வெத்தல் பாக்கு
கவுரு இல்லாத கூட ஆனா படுபாவி நல்லதே பண்ண மாட்டான் பொழுது இவன்.
டேய் டேய் நல்லதே வராத வாயில. ஆ
மகாராஜா தாம்பரம்
ம்
என்னங்க இப்படி வாங்க.
முன்ன பின்ன மாத்திக்கிறியா இல்லையா?
டேய் முன்ன
ஓ
இருமா, நீங்க மாத்து.
பின்ன தாமரை மாத்தி பழகலடா குழந்தை.
மாத்திக்கிறியா?
நீ எதுனா சொல்ற குழந்தை?
ஆ முன்ன
முன்ன பின்ன எனக்கு பழகலடா ராஜா. ம்
அம்மா உனக்கு
டேய் ஒரே ஒரு குழந்தை இப்பதான்டா திருமணம். எனக்கு எப்படா தெரிஞ்சது? இப்பதானடா சொன்னா தெரியும்.
இந்தா, நீ வாங்க போறியா அந்த அம்மா கொடுக்க போறாங்களா?
ம் ஆ அந்த அம்மா தான்.
நான் பெண்ணு கொடுக்குறாரு.
அப்ப நீ வச்சுக்குமா
என்னத்தை வச்சுக்கணும்?
தாம்பலத்தை.
சரிப்பா, இப்ப என்ன சொல்லணும்?
ஆ
என்ன சொல்லணும்?
வெங்காயம் வெள்ளை பூண்டு.
வெங்காயம் வெள்ளை பூண்டு அப்படி
நீ வேற
நீ தானடா சொன்ன.
சொன்னாது ஒண்ணு சொல்லித்தா. ஆகாயவாணி சாட்சியாக,
ஆகாயவாணி சாட்சியாக, பூமாதேவி சாட்சியாக,
பூமாதேவி சாட்சியாக, வீட்டிற்கு பெரியோர் சூரிய சாட்சியாக,
வீட்டிருக்கும் பெரியோர் சிறியோர் சாட்சியாக, பெண் உனது பொன் எனது, பெண் உனது பொன் எனது.
பெண் உனது பொன் எனது. குடுமா
அப்படி ஆகட்டுமா? டேய் குழந்தை, நான் என்னடா சொல்லணும்?
அதான் இதான்
ஆ சரி தங்க, அதான் இதுதான்.
ஐவடுக்கா
டேய் நீ என்னடா சொன்ன?
என்னடா டேய் என்னடா?
டேய்
ஏய் ஏய் அப்ப கொடுத்தா நான் வேற வார்த்தை இல்லை, அதுதான் நட வரும்.
பின்ன கோவம் வருது இல்ல பெத்துக்காரு.
சரி சொல்லு.
சரி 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 சொல்றா குழந்தை.
ஆகாயவாணி அறிய, பூமாதேவி அறிய, வீட்டோர் பெரியோர்கள் சிறியோர் எல்லாம் அறிய, எல்லாரும் அஞ்சு போட்டு யார் கல்யாணத்துக்கு வருவாங்க?
ஆ பூமாதேவி அரியே அரியே. டேய் நீ தாடா சொன்ன. டேய் ஓ அரிய தெரியே.
அரிய தெரிய பொன் உனது பெண் எனது.
ஆ தங்கா, பொன் உனது பெண் எனது.
இப்ப என்னடா சொல்றோம்?
ஐயோ அதே தாமா சொல்லுமா மறுபடியும்.
பெண் எனது பொன் உனது.
ஆகட்டும். ஐயோ ஐயோ ஐயோ
அடப்பா
என்னடா?
டேய் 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 என்னடா ஆச்சு?
அட பாவி,
என்னடா ஆச்சு?
என்னடா?
உன் பொண்ணு தாலி அறக்கோ, ஐயோ உன் புள்ள சாவோ.
ஐயோ என்னடா இது போச்சப்பா. ஐயோ டேய்
அடா பாவி, இப்பதான்பா
அம்மா
முந்தாணி நாள் வச்சு சொன்னடா.
தாம்பலம் மாத்தணும்.
ஓ அம்மா,
அது வேலைக்கு உன் பொண்ணு தாலி அறுக்கணும், என் புள்ள சாவணும். அட பாவி, என்னடா ஆச்சு?
உன் முல்லை கரமாந்திரம் எடுக்கோ, எத்தான் துக்கு வைக்கோ,
டேய் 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 குழந்தை என்னடா ஆச்சு?
வாயை மச்சு காலை போட்டுனியா,
டேய் வாய் மச்சு கூட எங்கன்னா காலை போட்டுக்கோங்க.
வாய் மச்சு காலை போட்டுங்களாப்பா.
வழியில அப்படித்தான் உளருவேன்.
அடா படுபாவி.
காலை மதிக்கிறியாப்பா?
ரத்தமா போட்டு ரத்தம்.
சரி தங்க பெண்ணு அழகான முறையில வந்து சேர வேண்டும்.
அண்ணா ஆனால் ஒன்று அண்ணா, பெண்ணு நீ மொத்த கல்யாணம் பூரா திருமண பெண்ணிட்டு நான் வரமாட்டேன் அந்த நாட்டுக்கு.
என்னம்மா? என்ன?
எங்க நாட்டில் தான் திருமணம் நடக்கணும், கன்னியாதானம் க கல்யாணம்.
ஓ, அத்திமா நகர்.
செலவு நெருப்பு மட்டும்தான் உங்களுது, மற்றது மொத்தம் அவங்களுது.
ஆமா அவங்களுது கன்னியாதானம் கல்யாணம்.
ஆனா கல்யாணம் கன்னிகாதான கல்யாணம். உன்ன மாதிரி புண்ணியவதியை ஊர்ல பார்க்கலாமா?
பத்திரிக்கை கூட எங்க அண்ணன் தான் போடணும்.
சரிம்மா.
ஏன்னா எங்க வீட்டுக்காரு ஆட்டு ஓட்டி முறாரா, நான் வீட்டிலே கிடக்குன்னா எங்கேயும் போய் லோலோன்னு அலைய முடியாது.
ஏ ஏ சரி சரிம்மா,
தங்கச்சி நல்லா இருக்கணும்னா நீ தான் செய்யணும்.
அதாம்மா
உன் விருப்பமே தன்னுடைய விருப்பம்.
என்னப்பா அது மட்டுமா அண்ணா?
ஏ என்னம்மா?
என்ன தெரியுமா, என் பெண்ணுக்கு மட்டும் ஒரு ஐம்பது சவரம் போடு.
ஓ, உனது பெண்ணுக்கு.
கல்யாணம் பண்ணுங்க, கல் கல்யாணம் பண்ணுங்க.
ஆ எனக்கு மட்டும் ஒரு நூற்றி ஐம்பது சவரம் போடு.
ஏ
நூத்தி ஐம்பது சவரமா?
ஆ சரிம்மா தங்க.
ஆ அது மட்டுமா அண்டா மட்டும் என் பெண்ணுக்கு சின்னதாக கொடு.
வேற என்னம்மா? சரிம்மா.
ஏன்னா குழந்தையால் தூக்க முடியாது.
ஏன்னா குழந்தை தூக்கி தூக்கி வைக்காது.
ஆமா, நியாயம்தான்.
நான் பையால் இல்லை, உன் தங்கச்சி இல்லை, ஊரில் இருக்கிற பூரா உன் அண்ணன் என்ன வரிசை கட்டினா அப்படின்னு கேட்பாங்க.
ஏ ஏ கேப்பாங்கம்மா.
ஆகையால பெருசாக உயரமா அகலமா பெரிய அண்டா கொடு.
ஓ
வட்டாண்டாவா கொடுக்குறமா?
அது மேலே தட்டு கூட வேணும் அண்ணா.
சரிம்மா, தரமா. ஏ வேற என்னம்மா வேணும்?
அது உள்ள லட்டு வேணாண்ணா. லட்டு பூரா எங்க இடத்துல கிடக்குது. நான் திருப்பதியில் இருக்கிற மாதிரி திருப்பதி லட்டு, அந்த ஜாங்கிரி வேணும்.
ஏ ஏ
ஆ
அப்படியே வட்ட வட்டமா பெருசு பெருசா தாமால் தட்டு அகலம் ஜாங்கிரி.
அவ்வளவுதானே.
அது மட்டுமா என் நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் வேஷ்டி சேலை கொடுக்கணும்.
வேற என்னம்மா? ஏ
தேங்காய் எல்லாம் கொடுத்தா நாங்கள் வாங்க மாட்டோம்,
வேற என்னம்மா?
நம்ம நம்ம
மாங்காய் கொடுத்தா வாங்க மாட்டோம்.
ஏ
பெரிய பெரிய ஆப்பிளி
ஏம்மா, இம்மா பேரு கேட்ட நாட்டு மக்கள்லாம்
ஏண்டா டே இரா டே, ஆப்பிள் கூட இந்த பேச தர்பூசணி தான் இது.
அந்த அம்மாவுக்கு தர்பூசணிய.
அரைச்சி கம்னுரு
அந்த மாதிரி தான்.
ஆனா இந்த ஊர்ல இருக்கிறலாம் கேட்டியே, குழந்தைக்கு அப்பா ஒருத்தர் பகவான், பகவானுக்கு எதுனா கேளாங்க.
ஆப்பிளிடா. ஏ சொல்றது கேட்கண்ட ஒண்ணு எனக்கே கேட்கலடா, எனக்கே கேட்கல அண்ணா.
இன்னும் இதை உந்தே கல்யாணம் நடக்குமோ
ஆ சொல்லுமா.
அது மட்டும் என்னடா உன் வாயில் அதுவே வந்துங்குது
கர்மாந்தம் நடக்குமோ?
அண்ணா இப்படி வாங்க,
அண்ணா.
தங்கா.
இந்த ஊர் ஏரிக்கார மாதிரி பெருசா பூ பொட்டுமா
ஏ
கேமராமேன் கசம் முடிச்சிடுவான்.
செடி செட்டுமா முந்தாடி நல்லா கரையா இருக்கணும்.
ஏ ஓ ஓ பெருதா.
ஆமா,
ஆ
பட்டு புடவை, காஞ்சிபுரம் பட்டு, ஆரணி பட்டு,
அந்த கரமேல இருக்கிற முள்வேலி செடி
ஏ
இதெல்லாம் நான் விட்டு கட்டிக்கின்னு வந்தா நாட்டு மக்கள்லாம் என்னை பார்த்து ரொம்ப பெருமையா சொல்லிட்டு இருக்கணும்.
ஏண்டி இரு இரு, அந்த முந்தானி என்ன டிசை டிசைன்ஸ்
இந்த ஏ இந்த ஊர் ஏரிக்கார,
இதை பாருங்க, பூ பூ செடி செட்டுமா இருக்கணும்.
என்னென்ன இருக்கணும், என்னென்ன இருக்கணும் அவன் சொல்கிறான் பிறகு.
இந்த ஊர் ஏரிக்கார அளவுக்கு அகலமா இருக்கணுமா?
ஆமா கரடா, ஏ கரடா
ஆமா, முள்வேலி மரம், பூனை கிஞ்சிலு எல்லா செடியும் இருக்கணும். அதுல
என்கிற ஆடு மாடு மேயணும் வந்து
அப்படியே சொஞ்சிங்க இருக்க வேண்டியதுதான்.
ஏசி அது இல்லை டிசைன்ரா, பூ டிசைனு, செடி டிசைனு, கொடி டிசைனு.
டிசைன் தான். சரிம்மா.
மூஞ்ச நீ எங்க வீட்டுக்காருக்கு மட்டும்
சரி
ஏ
சின்னதாக ஒரு பிள்ளையார் துண்டு எடுத்து கொடுத்துருந்தேன்.
ஒரு டவுல்.
சரிம்மா சரிம்மா
மா பெரியமா, மனசாட்சி ஒன்று இருக்கணும்.
ஆமா, ஒரு டவுல் எடுத்து கூட ஆச்சுங்க. டுமுக்கு டுமுக்கு டுமுக்கு.
ஏரிக்கார பெருசா அவளுக்கு கரையா பட்டு புடவை, எனக்கு தம்மா துண்டு பிள்ளையார் துண்டா.
அது கட்டினா முன்னாடி கூட மறைக்காது முழுசா.
ஏன் சொல்றேன்
பின்னாடி எப்படிடா பண்ற? பின்னாடி என்னடா பண்றது?
பின்னாடி என்ன பண்றது?
சரி விடு, காத்தோட்டமா இருக்கும்.
ஏன் சொல்றேன்னா எங்க வீட்டுக்காரர் கல்யாணத்துக்கு தான் வந்துருன்னா உடனே ஓடிடுவாரு.
ஆ,
ஆட்டுக்கு போவார், எங்கன்னா கோமணம் கட்டிங்கன்னா ஆட்டு மேய்ப்பாரு. அதனால தான் சின்னதாக ஒரு பிள்ளையார் துண்டு கேட்டேன்.
பின்னாடி இஸ்து காட்டுறதுக்காவது ஒரு ரெண்டு பெருசாவா சொன்னேன்.
அது கீசு கொடுத்தா முடி போட்டு கட்டிக்க எங்கன்னா வந்துட்டான்.
அந்த அம்மா அது மட்டும் கரை பெருசு இருக்கணும்.
எனக்கு மட்டும் பெரிய காஞ்சிபுரம் பட்டு.
சரிம்மா தாங்க.
சரி விடு, எப்படின்னா ஒன்று இருக்கட்டும்.
அண்ணா போயிட்டு வரட்டுமா?
ஏ சென்று வாமா,
போ போ, வர
ஓ வராத.
அண்ணா கா என்ன
போமா, வேலை கல்யாண வேலை எவ்வளோ இருக்குது.
என்ன இந்த கல்யாணத்துக்கு கூட போ வராதுன்னு
ஓ நீ போய் லட்டு பிடிமா ஓடி போடுவான்.
போ
என் ஜவுக்கு இப்படியே கூட எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு நானா போய் வரட்டானா?
குட்டிமா, போமா.
போயிட்டு வாமா.
போய் வாமா.
டாடா, பாய் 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 பாய்.
சரி சென்று வாமா.
எல்லா நாட்டு மக்களும் அழைச்சிட்டு வர.
போமா, நீ ஒண்டியா பாத்து.
புள்ளா புள்ளா வர சொல்லுப்பா, எல்லாரும் வந்துருங்க.
டேய் மாதவன், வந்த வேலை முடிந்தது, நான் சென்று வருகின்றேன்.
ஆ ஆமா, இரு வரேன்.
அண்ணா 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 அண்ணா, ஐயோ நான் மறந்துட்டேனே, நான் மறந்துட்டேனே,
என்னம்மா? ஐயோ என்னம்மா? ஏம்மா ஏம்மா என்னம்மா?
ஏய் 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 யார் வா?
நான் மறந்துட்டேனே. எங்க இருக்கீங்க?
என்னம்மா பாம்பு என்ன புந்துச்சா?
என்ன இந்த இரு, என்ன இந்த கோலமா வந்து மொத்தி அவுத்து
நான் குளியல் அறைக்கு போனேங்க, அங்கிருந்து அப்படியே வந்துட்டுங்க.
பாம்பு பாம்பு என்ன புந்துச்சா?
ஏன் அங்க இப்ப எலி கிளி வந்துச்சா?
கிடையாது கிடையாது, மறந்துட்டேன். முக்கியமானது என் பெண்ணு நடக்காது, அதனால கார் எடுத்து கொடுக்கணும், தங்க கார்.
ஆ
என் பெண்ணு அதில் உக்காரணும், எங்கள் வீட்டுக்காரத்த பின்னாடி
சரிம்மா. ஆ
ஒண்ணு நடக்காதுன்னு சொல்லாத, நடந்து வர்றதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லு.
உக்காந்துன்னு வரணும்.
ஆனா இப்படி அவுத்து போட்டு
நடக்காதுன்னா கால் இல்லை நோண்டிக்கணும்.
நான் நடக்காதுன்னா நடக்காதான், கார் ஓணுன்னா ஓணு தான்.
ஓடி அவளுக்கு தெரியாம போச்சாம்மா.
இப்போ வேற அவள் தானா?
அனுமதிக்கிறதுல உங்ககிட்ட வச்சுக்கோ, எங்கிட்ட செல்லாது.
அவள் தான்.
ஓ என்ன நீ கல்யாணத்தில் உங்க வச்சாலே என்னன்னு கேட்குறேன்.
கம்முனீரா மூஞ்சி மேல கூத்து போகுது. அப்புறம் அந்தம்மா
எங்கிருந்து ஓடியாரு கேட்குறேன், என் பெண்ணுக்கு எது வேணாலும் கேட்பேன். எங்க அண்ணனை பணக்கார இடம், நான் எவ்வளோ தெம்பாக்குறேன். இந்த நேரத்தில் சொல்லி மனசு கஷ்டமா இருக்கு பாரு. நான் போய் வரேன்.
ஏம்மா நீ போய் வாமா, அம்மா போய் குளிமா, போய் குளி குளி போ.
சரி மாதவன், வந்த வேலை முடிந்தது, சென்று வருகின்றேன்.
ஆ இரு வரேன்.
என்னடா?
அந்த அம்மா சொல்றதுல நம்பாத.
ஏ ஏ
எங்கன்னா உலகத்துல கொட்டு கோழி குவி போயிட்டு வச்சுக்குதா?
ஓ கிடையாதுடா.
சாவல் கொக்கர் கோ கோ அப்படி போனா தான் போயிட்டு வடியும்.
அதனாலே
பகவான் மாத்தி மாத்தி பேசுகிறார்.
ஏ
ஆகையால் பகவான்கிட்டயும் ஒரு தாம்பலம் வாங்கி கொடு.
அப்படியா? சரி ஆகட்டும்.
ஆமா, ஓ எதையாவது ஒன்று பண்ணு.
மன்னன் அவர்களே, உங்கள் கைப்பட ஒரு தாபனம் கொடுத்தால் நம்பி கூட நான் போவேங்க.
சொல்லுங்கள். ரெண்டு தாம்பலம் கொடுத்துட்டு மணமேடைக்கு ரெண்டு தாம்பலம் வாங்கினே ரெண்டு பொண்ணு கூடியான்னு கேட்டா என்ன செய்வது?
ம்
நீ கவலைப்படாத பகவான்.
ஏன்
எங்க ஆயா தொண்ணூத்தி மூணு வயசு தான் நடக்குது, தள்ளி விட்டுடலாம்.
இப்பதான் பால் பிள்ளை முளைக்குதா?
அடா படுபாவி கண்ணா, ஒரு பெண்ணை மட்டும் கொடுத்தா போதும்.
அம் அம் அம்
அப்படியா?
ஆமாங்க.
ம். டேய், இரநி படிக்காலும் கேட்கல தானே?
தெரியல கேட்கல.
மறப்பாங்க.
கடவுளை தாண்டா ஒன்று உங்களை, அதாவது இது ஒரு பெருமையாக தான் இருக்குது. உன்னெல்லாம் வச்சு இருக்கும்போது எவ்வளோ பெருமையாக இருக்கிறது தெரியுமா?
உள்ள எரியுது தெரியுமா?
கண்ணன் அவர்களே,
இந்த வார்த்தையில ரெண்டு ரெண்டு படிகளும் கேட்கக்கூடாது. என்னடா இது?
தெரியல. மூணு கல்லு கல்யாணத்துக்கு மூணு கல் தான், கர்மாந்தத்துக்கு மூணு கல் தான்.
ஆடா படுபாவி,
எங்கடா பாக்கி இல்லை?
பா எங்க அந்த கேள்வியா? அந்த கேள்வி தான் குத்திச்சே. ஒருவேளை இங்க கர்மாந்தம் தான் நடக்குமோ?
ஆடா படுபாவி.
ஏய் சீ. சரி, அது பாக்கெட் மேடம் அப்பெல்லாம் மாற்ற மாட்டேன்.
ஏ கண்ணன் அவர்களே,
சிந்தனை இங்கே இருக்கணும் பத்மநாபா.
ம் ம்
என்ன? ஆமாம்,
சொல்லுங்கள் கண்ணா.
தீயானா உள்ள மட்டும் போது வெளிக்கிறவங்களுக்கு வர மாட்டேன்.
போட்டு போட்டு எவ்வளோ வேணுமோ போட்டு வர்றாரு. ஆ,
காரு இனோவா புக் பண்ணிக்கிறேன்.
அவர் தானே இவனை கவனிச்சது நீ தானே?
ஆ நம்ம கூட தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி,
கண்ணா.
நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன்பா, மனசில் வச்சு.
அதான் வாத்தலே போட்டு அப்புறம் நம்ம வச்சு
சரி, என்ன இப்போ என்ன பண்ணணும்?
ம்
ஆ வெங்காயம் வெட்டணும்.
தாம்பலம் கொடுங்க.
எது கல்யாணத்துக்கு வெங்காயம் வெட்டணுமா?
இல்லை கல்யாணம் நடக்கும் போது தெரியும். இப்போ என்ன பண்ணணுமா?
இல்லை
உன் இந்த குசும்பு தானே வானாண்டதே.
இல்லை தாம்பலம் மாற்றணுமா?
மாத்தினா தொலையில் மாத்தாவோட விடு.
இருறா கண்ணா, கொடுங்கள்.
ம் பொங்கல்
நம்ம பண்ணி போரு வேணாம், இருக்கட்டும்.
எதுனா சொல்லி கொடு.
ஆ சொல்லிட்டுமா?
ஆ
ஆ சொல்லுங்கள்.
உன் குலத்து பிள்ளைக்கு என் மகளை தருகிறேன்.
ஏ அப்படி ஆகட்டும்.
சபா.
வந்த வேலை முடிந்தது. சபாஸ், நான் சென்று வருகின்றேன்.
கருமா கம்முன்னு போச்சு.
ஏய் ஆ ம் ம் ம்
பகவானே, எனக்கு ஒரு சந்தேகம். நீ தாம்பலம் கொடுத்த வாங்கணுன்னே போயிட்டாரு. ஆனா நீங்க என்ன சொல்லி கொடுத்தீங்க? உன் குலத்து பிள்ளைக்கே தரேன். நீங்க சொல்லலை.
உன் பிள்ளைக்குன்னு நான் சொல்லலை, உன் குலத்து பிள்ளைக்குன்னு கொஞ்சமாவது அறிவு இருந்தா யோசிக்க தேவையில்ல.
அவங்க குலத்துல எத்தனை பிள்ளைங்கிறாங்க.
ஆ
அப்ப யாரு கொடுப்பீங்கன்னா ஏது? அப்ப இவரு இல்லையா?
ம் டே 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 இவன் கல்யாணம் பண்ணிடுவான் உங்களுக்கு.
ஏ திருவுத்துறாரு அட அப்பாவி, அந்த ஆளுக்கு பஸ் எடுத்துக்கிறானே வா.
ஏய் வாடா. ஆ என் மகளுக்கு சேர்ந்தவன் யார்?
யாரு?
ஏன் சுந்தரி கெட்ட மனவா அழகாளன் அருளாளன் அந்த துய அபிமன்னனே சிறை தீரன். அடே மாதவா, அன்று இவளே சொன்னாள், நாத்தி என் வயிற்றிலே பிள்ளை பிறந்தால் உனக்கு பெண்ணுக்கு நான் தரேன், உனக்கு பெண் பிறந்தா பிள்ளை பிறந்தால் எனக்கு பெண் பிறந்தா தரேன், நாம் குழந்தைங்க நமக்குள்ள மாற்றி கொடுத்துக்கணும், வேற யாரும் கொடுக்கக்கூடாதுன்னு அன்று சத்தியம் செய்தாள்.
ம் பிள்ளை பிறந்தாலும் ம் ஆமா ஆமா
செய்த சத்தியத்தை மாற்றி பேசுகிறாள் மங்கை.
உண்மைதான், பேச முடியாது.
அதுபோல நான் பேச முடியுமா? எனது தங்கச்சியே கொடுக்காதவன் அர்ஜுனனை வர வைத்தேன், அழகா சமீரை வர வச்சு அவனுக்கு கொடுத்தேன்.
ம் பொண்ணு கொடுப்பீங்களா? அப்ப இவரு கோயிந்தாவா?
ஆமா, இது தெரியாது.
அது வந்த உடனே சோறு கேட்டாதான் நினைச்சேன்.
எனது மகளுக்கு சென்றவன் அபிமன்னனே, புரிகிறதா?
ஓஹோ,
இது நீ சொல்லிடு போல இருக்கடா.
எனக்கு ஒரு சந்தேகம் பகவானே.
என்ன?
அம்மாவுக்கு துரியோதன புள்ளி கொடுக்கணும்னு எண்ணம், உனக்கு உன் தங்கச்சி புள்ளி கொடுக்கணும்னு எண்ணம்.
ஆ ஆ
ஆனால் உன் பொண்ணு எங்க மோக்கட்டா வச்சுக்கிதோ?
டேய் டேய், பகவான் பொண்ணாடா அப்படிலாம் இருக்கும் ஆசை.
ஆசை எல்லாருக்கும் இருக்கும்.
பகவான் பொண்ணுன்னா வேற வான்றியா?
அதானே?
அப்படிலாம் இருக்காது.
ஆ
அப்படின்னா சரி, இருந்தாலும் என் மகளுக்கு கேட்கும்படியா என் மனசுல இருக்கிறது சொல்லிடாதே, புரிகிறதா?
சொல்ல மாட்டேன்.
மக்களுக்கு அனைவருக்கும் பறைசாற்றி விடு, தண்டோரா போட்டு.
ஆகட்டும் பகவான்.
வருகிற சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை அன்று துரியன் பிள்ளை லட்சண குமாரனுக்கும் பகவான் மகள் சுந்தரிக்கும் சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை திருமணம் என்று தண்டோரா போடு.
ஆமா, சுந்தரிக்கம்
போடு பார்க்கலாம்.
ஆகட்டும் பகவானே.
போடு, இல்லை போடு ஒரு முறை.
சொல்ல மாட்டேன் பகவான். வருகின்ற வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் அன்று வெள்ளிக்கிழமை துரியோதன மகன் லட்சணகுமாரனுக்கும் பகவான் மகள் சுந்தரிக்கும் திருமணம் டுடும் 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 போட்டுங்க.
ம் முதல்ல தடம். ம் ம் ஆ சாபா, இந்த மாதம் உனக்கு சம்பளம் நூறுரூபா புடிப்பு.
நூறுரூபா பிடிப்பா?
ஆமா,
எல்லாம் இன்க்ரிமெண்ட்டாக கேள்விப்பட்டு இதுனா டிஸ்மிஸ்ல போய்ங்குது.
புரிகிறதா?
புரியாது.
ஆகினால் பறைசாற்றி விடு.
ஆகட்டும் பகவான்.
என் என் பெண் குழந்தையை வர வச்சு கேட்டுக்கோ.
ஆ நான் பார்க்குறேன் அம்மாவை.
சரி இளவரசிடா, புரிகிறதா?
ஆமாம்,
பகவான் மகள், பயபக்தியோட போ. தோழி பெண்ணு இருக்கிறா.
குழந்தை இல்லை நான் தானே பார்த்துக்கிறேன் பகவானே.
ஆமா, என்ன சொ நீ சொல்ற விதமே வேற மாதிரி இருக்குது.
ஆ குழந்தை மாதிரி பார்த்துக்கிறேன்.
குழந்தைடா, என்ன குழந்தைடா அது?
நான் தானே புட்டி எல்லாத்துக்குமே கொடுப்பேன்.
குழந்தை தெய்வம் ஒண்ணுடா, புரிகிறதா?
ஆமாம். ம்
உன் குழந்தை கூட தான் துணி இல்லாமல் இருக்குது. கூத்து சொல்ல வரும்போதெல்லாம் நான் எதனா சொல்றேன்னா அது குழந்தைடா, தெய்வம்டா.
குழந்தை காத்தோட்டமாக இருக்கட்டும்.
ஆமா, பன்னிராயிரம் கோபியாஸ்திரிக்கலே அழகாக ரசித்த வண்டடா.
ஆமாம்.
இது குழந்தைடா, அது வேற.
நீ அதான் என்ன பண்ணுறது?
பன்னெண்டாயிரம் ஒரே நேரத்தில்
உனக்கு தள்ளு போட்டு நெய் ஊற்றுறாங்க இப்போ இன்றி ஊற்றாம.
அதில் தழுவுலையா?
ஆ
நீ ஊத்திட்டு வா உண்மணி. சரி, அடுத்து வா.
போகலாம் போகலாம்.